Minus 12 x cube plus 37 x square plus bx plus a.
குட்மா. சரி சாமி, இந்த கோவைக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்கலாம். இந்த கோவைக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்கலாம். 4 எக்ஸ் அடுக்கு 4. ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட கோவையானது திட்ட வடிவில் இருக்கிறதா அல்ல, அதாவது மாறியினுடைய அடுக்குகள் ஏறு வரிசை அல்லது இறங்கு வரிசை இருக்கிறதான்னு பார்க்கணும். மாறியினுடைய அடுக்கு ஏறு வரிசை இருக்குதா இறங்கு வரிசை இருக்குதா, இறங்கு வரிசையில் இருக்குதான்னு பார்த்தலாமா? எக்ஸ் அடுக்கு 4, எக்ஸ் அடுக்கு 3, எக்ஸ் அடுக்கு 2, எக்ஸ் அடுக்கு 1. Anything power of 0 equal to. So கொடுக்கப்பட்ட கோவையானது திட்ட வடிவில் அப்ப நம்ம இருக்கிறதாவா? இருக்கிறது, கன்ஃபார்ம். அப்போ எடுத்து எழுதிக்கலாம். ஓரலா ஒரு ஆன்சருக்கு வரலாமா? ஃபர்ஸ்ட் என்ன தொடங்கும் போது நாலு ரெண்டா, சாரி, நாலு எதனுடைய ஸ்கொயர்? அப்போ ரெண்டு ஆன்சர் எதன் தொடங்கும் போது? ரெண்டு எக்ஸ் அடுக்கு ரெண்டு. எதில் தொடங்கும் போது ஆன்சர்னா ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர். ரெண்டு ஆமா தானடா?
எக்ஸ் ஸ்கொயர்.
ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது என்ன குறி வர போகுது? சரி, ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னா சும்மா பென்சிலை போட்டு பார்க்கலாம். ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர், இந்த ரெண்டா எதால பெருக்கணும்?
ரெண்டா.
ரெண்டு ரெண்டு. அப்ப எத்தனை வாய்ப்பாடு நமக்கு கடைசி வரைக்கும் தெரியணும்? நாலாம் வாய்ப்பாடு 12. எத்தனை ரெண்டு எத்தனை நாள் 12?
மூணு நாலு 12.
இப்போ மைனஸ் தான் என்ன பண்ண போறோம்?
மைனஸ்.
மைனஸ் போடுறோம். எத்தனை நாள் 12? மூணா எக்ஸ் அடுக்கு ரெண்டு போச்சுன்னா மீதி என்ன ஒரு எக்ஸ் அடுக்கு
12. 1.
மைனஸ் மூணு, மைனஸ் இன்ட்டு மைனஸையும் மைனஸ் மூணு, மைனஸ் மூணு திருப்பி பெருக்கணும். மூணு ஒன்பது. அப்போ அடுத்த நம்பர் இங்கே என்ன போடுறோம்? ஒன்பது. ப்ளஸ் ஒன்பதுன்னு வரப்போகுது. அப்போ கழிக்கிறோம் இல்லையா? 39லேருந்து 37லேருந்து 9 போயிடுச்சா மீதி 26 தானே? 26ஆ? 20 ஏய் 20. நான் ஏன் அப்படி பண்றீங்க? நான் ஓரலுக்கு ஆன்சர் போட சொன்னா என்னை உன்னையும் குழப்பி விட்றீங்க போல இருக்குது. நானா வாய்ப்பாடு தான் சாமி. இதை ரெண்டால பெருக்கி திருப்பி போடணும். இங்கே நாலாம் வாய்ப்பாடு நாலை பெருக்கிட்டு இங்கே போட்டோம். இங்கே மூணு டபுள் ஆக்கி இங்கே பக்கத்தில் போட்டு பாருங்க. மூணு ஸ்கொயர் ஒன்பது, மைனஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்பது தான் வரப்போகுது. ஸோ ப்ளஸ் ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர் தான் வரப்போகுது. 37லேருந்து 9 நீங்கன்னா மீதி 28. எத்தனை வாய்ப்பாடு நமக்கு தெரியும்னு சொல்லிட்டாங்க. இப்போ பெரிய நம்பர் 37ஆ ஒன்பதா பெரிய நம்பரு?
37.
அப்ப பெரியனுடைய குறி என்னன்னு போட்டு போறோம்?
பிளஸ்.
பிளஸ். இங்க 28 வரணும். எத்தனை வாய்ப்பாடு?
நாலாம் வாய்ப்பாடு.
சொல்லு, எத்தனை நாங்க 28?
நாலா 28ஆ?
7 28.
ஏழா அப்படின்னா அது ஆன்சரு 7. அப்போ இங்கே 7 போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இங்கே 7 என்ன போட்டுக்கோ? 40.
9.
ஆமாம் தானையா?
Yes miss.
இதை என்ன பண்ணுவோம்னா இன்னொரு நம்பர் இருக்குது. அப்போ இதை ரெண்டால பெருக்கும்ல, 3 2 6 42. 40 6 40. உங்ககிட்ட பாரு, நான் படாத பாடுபடுறேன். 6 42. என்ன 42னா மைனஸ் 42. அப்போ பீனுடைய மதிப்பு என்ன வரதுக்கு வாய்ப்பு இருக்குது? மைனஸ் 44.
மைனஸ் 42.
படுத்தி எடுக்கிறீங்கடா. நான் எப்பா ஏனுடைய மதிப்பு
49.
செக் பண்ணி பார்த்தலாமா?
Yes miss.
இத்தனை கணக்கு போட்டும் நீங்கள் இவ்வளோ தூரம் தடுமாறுறீங்க சாமி, ஏன்னு தெரியல. ஃபர்ஸ்ட்டு நான்கின் வர்க்க மூலம் எந்த ரெண்டு நம்பர் பெருக்கினா 4 வரும்?
2 2
2 2
4 4.
எக்ஸின் அடுக்கு 4 பாதியா பிரிச்சா
X square.
X square. அப்ப இங்க என்ன பண்ணோம்?
X square.
4 எக்ஸின் அடுக்கு எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கினா எக்ஸின் அடுக்கு ரெண்டு நம்பர் வரைக்கும் கோடு போடணும்.
4.
வகுத்தல் என்பது தொடர் கழித்தலின் என்ன ஆயிடுச்சு?
சுருக்கம்.
0. மைனஸ் 12. ரெண்டு நம்பரை இறக்கிட்டு ஈவ ரெண்டால பெருக்கி மறந்துட்டு ரெண்டால பெருக்கலாமா? அங்க மேல ரெண்டுன்னு போட்டுக்கோ. 2 2 4 மறந்துட்டேன்.
4. X square.
இங்க என்ன குறி இருக்குது?
மைனஸ்.
அப்ப இங்க மைனஸ் போட்டுக்கோங்க. என்ன போட்டுக்கணும்? அப்போ புதுசா அங்க என்ன போறீங்களோ அதை இங்க போட்டுக்கணும்.
மைனஸ்.
எடுத்து எத்தனை வாய்ப்பாடு?
நாலாம் வாய்ப்பாடு.
12 வரணும்னு சொல்லுவோம். ஒரு நாள் 4, 2 நாள் 8.
3 4 12.
ஸோ 3 என்ன 12?
12. மைனஸ் 12.
ஏன்னா அங்கே மைனஸ் போட்டால் இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ். எக்ஸின் அடுக்கு 2 தான் இருக்குது. இங்கே என்ன இருக்குது? எக்ஸின் அடுக்கு அப்போ எதை பெருக்குனா எக்ஸின் அடுக்கு 3 வரும்?
3. எக்ஸின் அடுக்கு 1.
எக்ஸை பெருக்கணும். அப்போ எக்ஸின் அடுக்கு 1ஐயும் எக்ஸின் அடுக்கு 2ஐயும் பெருக்கணும் எக்ஸின் அடுக்கு இங்கே மைனஸ் போட்டேன், இங்கே மைனஸ் போட்டு இருந்தாச்சு.
3.
3 எக்ஸை திருப்பி எடுத்தீங்க என்ன பண்ணிக்கணும்? 3 எக்ஸ்னு போட்டுக்கணும். இந்த புதுசாக போட்ட நம்பர் தான் இங்கே எடுத்து போட்டு பெருக்கணும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் தான் வரும்.
பிளஸ்.
3 3 X into X அடுத்த ரெண்டு நம்பர் வரைக்கும் கோடு போடுங்க.
9. X square.
வகுத்தல் என்பது
தொடர் கழித்தலின் சுருக்கம்.
மைனஸ் 12 எக்ஸ் கியூப்னா ஆயிடும்.
பிளஸ் 12 எக்ஸ் கியூப்.
இங்க பிளஸ்ஸா இருந்தா பிளஸ் 12 மைனஸ் 12 எக்ஸ் கியூபு இப்போ பிளஸ் 37 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9 X square.
மைனஸ். 0.
குறிகள் வேற மாதிரியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சின்ன எண்ணை கழிச்சுட்டு போடணும். 37 இருந்து 9 ரூபாய் நிற்சா 10 ரூபாய் போச்சுன்னா நிச்சுக்கோ. ஒன்று எக்ஸ்ட்ராவே நான் கழிக்கிறேன். 37 ரூபாயிலிருந்து 10 ரூபாய் நிற்கிறா மீதி எவ்வளோ? 27. ஒன்று எக்ஸ்ட்ரா கழிச்சுக்கிறேன் அப்படின்னா அது 28.
8.
X. பெரியனுடைய குறி கண்டிப்பா போடணும்னா குறி அதுக்கு எத்தனை நம்பர் இறக்கணும்?
பிளஸ்.
ரெண்டு.
ரெண்டு.
யாரும் பி ஆறு மாரி போட்டுறாதீங்க. பி ஒன்று போட்டு இந்த பக்கம் சுழிக்கணும். நிறைய பேர் ஏபிசியில் பி இப்படி தான் போடுவாங்க. இப்படி திருப்பதியா அப்படிதான் போட்டுக்கிறீங்க சார். ஸோ பி ஒன்று போட்டு இப்படி சுழிங்க. X plus A bx plus A. ரெண்டு நம்பரை இறக்கிட்டு ஈவ ரெண்டால பெருக்கி மறந்துடணும். ஏற்கனவே இங்க ரெண்டு போட்டா என்ன பண்ணும் சாமி?
ரெண்டு.
ரெண்டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரா மைனஸ் மூ ரெண்டு ஆ, ஆறு எக்ஸ்.
நாலு. ஆறு. எக்ஸ்.
மாறி சொல்லவே மாட்டேங்கிறீங்க. ரெண்டு ரெண்டு நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூ ரெண்டு என்ன குறி இருக்கு?
ஆறு எக்ஸ்.
ஸோ இங்க என்ன பண்ணியாச்சு? பிளஸ் போட்டாச்சு. எத்தனை வாய்ப்பாடு?
நாலாம்.
மூணாம் வாய்ப்பாடா? எத்தனை வர வரைக்கும் சொல்லலாம்?
28.
ஒரு நாள் நாலு ஐநா 20, ஆறு
ஏழு நாலு 28.
அப்ப என்ன போறோங்க?
ஏழு.
பிளஸ் ஏழு போட்டா இங்க என்னது?
பிளஸ் ஏழு.
இப்ப பாருங்க, ஏழு நான்கு இருபத்தி எக்ஸ்.
எட்டு.
மாறி சொல்லவே மாட்டேங்கிறீங்க சாமி. Plus into minus ஆறு ஏ
minus. 42 எக்ஸ்.
ஆறு நாற்பத்தி ரெண்டு Plus into plus ஏழு ஏழு
X. plus. 49.
வகுத்தல் என்பது
தொடர் கழித்தலின் சுருக்கம்.
பிளஸ் இருந்தா
மைனஸ்.
இப்பதான் சொன்னேன். இப்போ ஏனுடைய மதிப்பு பினுடைய மதிப்பு கேட்கறாங்கன்னா குறிகளை மாத்தாதீங்க. ஃபர்ஸ்ட் அப்படியே எடுத்து எழுதுங்க. This implies பினுடைய மதிப்பு அங்க இருக்காங்க. எக்ஸுக்கு பதிலா எக்ஸ் இருக்குது, பிளஸ் பிக்கு பதிலா அங்க என்ன இருக்குது?
மைனஸ் 42.
அப்ப பி ஈக்குவல் டு 42
மைனஸ் 42.
ஏ ஈக்குவல் டு என்ன? 49
பிளஸ் 49.
இப்ப குறிய மாத்திக்கோங்க. பிளஸ்ஸா இருந்தா மைனஸ், மைனஸா இருந்தா குறிய மாத்தியாச்சு.
பிளஸ்.
அவங்க முழு வர்க்கம் எனில்னா மீதி என்ன அதுப்பா?
ஜீரோ.
முழு வர்க்கம் எனில் மீதி
ஜீரோ.
அண்டர்ஸ்டாண்ட்? தனுஷ் படிமா.
Yes. AX power 4 plus BX cube plus 361 X cube X square plus 220 X plus 100.
அப்பா அடி மூச்சு விட்டாங்க. சரி, முதல்ல கொடுக்கப்பட்ட கோவையானது சத்யா பிரியா சதீஷ் பிரியா, கொடுக்கப்பட்ட கோவையானது திட்ட வடிவில் இருக்கிறதா பார்க்குறோம். திட்ட வடிவு அப்படின்னு சொன்னா மாறியினுடைய அடுக்கு ஒண்ணு ஏறு வரிசையில் இருக்கணும், இல்லைன்னா இருக்குதான்னு பார்த்துடலாமா? செக் பண்ணிக்கலாமா? எக்ஸின் அடுக்கு 4 பிளஸ் எக்ஸின் அடுக்கு 3 பிளஸ் எனக்கு தெரியாத மதிப்பு இது முழு வர்க்கம் எனில் ஏ மற்றும் பியின் மதிப்பை காண்க. தெரியாத மதிப்பை எனக்கு எப்பவுமே பின்னாடி கொடுத்து தான் பார்த்துருக்கேன், முன்னாடி கொடுத்து வச்சிருக்காங்க. அப்ப என்ன பண்ண போறேன், நான் இறங்கு வரிசையில எழுதாம இந்த கோவை எந்த வரிசையில ஏற போறேன்? ஏறு வரிசையில எழுதலாமா? அப்ப ரிவர்ஸ்ல அப்படியே போடுங்க பார்க்கலாம் சாமி.
100 ப்ளஸ் 220 எக்ஸ் ப்ளஸ் 361 எக்ஸ் ஸ்கொயர்.
பாத்தியா? ஆறு எக்ஸ் கியூபா ஏஎக்ஸ் பவர் எந்த மகராசின்னு தெரியல. ஆறு எக்ஸ் ஸ்கொயர்னு சொல்லுது, ஆறு எக்ஸ் கியூப்னு சொல்லுது. ஸோ எந்த வரிசை எழுது சாமி? நான் ஏறு வரிசையில எழுதியிருக்கேன். ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன கொடுத்துட்டாங்க நம்பரு?
100.
100 எதனுடைய ஸ்கொயர்மா?
10 ஸ்கொயர்.
அப்ப என்ன போட போறோம்? இங்கேயும் 10, எந்த நம்பர் போறோமோ அங்க நம்பர் போடணும்.
இங்கேயும் 10.
பை பை பைத்து பைத்து பத்து பத்து 100.
100.
எத்தனை நம்பர் வரைக்கும் கோடு கிழிக்க போறோம்?
ரெண்டு நம்பர் வரைக்கும்.
ரெண்டு நம்பர் வரைக்கும் கோடு போறோம். வகுத்தல் என்பது
தொடர் கழித்தலின் சுருக்கம்.
பிளஸ் 100ல இருந்து மைனஸ் 100 நீங்கன்னா அடுத்த ரெண்டு நம்பர் இறக்கலாம் சாமி. பிளஸ்
எக்ஸ் பிளஸ் 361 எக்ஸ் ஸ்கொயர்.
ரெண்டு நம்பர் இறக்கிட்டு ஈவ ரெண்டால பெருக்கிட்டு மறந்து ஈவ ரெண்டால பெருக்கும் போது தான் மேல என்ன பண்ணணும்? சின்னதா ரெண்டுன்னு போட்டுக்கோங்க. பைத் ரெண்டு கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க.
20.
பைத் ரெண்டு இதுக்கு நேரா தான் போட போறோம்.
20.
இங்க என்ன குறி இருக்குது?
பிளஸ்.
அப்ப என்ன குறி போட்டுக்கிறோம்?
பிளஸ்.
இங்க எது புதுசா போறோமோ அதை அங்க போட்டுக்கணும். இப்ப எத்தனை வாய்ப்பாடு? 20ஆம் வாய்ப்பாடு. இங்க 220 இருக்கு மிஸ், 20 இருக்குது. ரெண்டே ரெண்டு போட்டா 220 எனக்கு வந்துரும்னு சொல்லுவீங்களா? 20 ரூபாய். எத்தனை 20 ரூபாய் சேர்ந்தா 220 ரூபாய் வரும்? 11 20 ரூபாயா? 11 20 தானே? ஏன் தயங்கிட்டீங்க ஹரிஷ? 11 ரெண்டு 22, ஒரு முட்டை.
22.
அப்ப என்ன போட போறோம் சாமி? 11. இங்க 20, 11 20 220. ஆனா எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது? இங்க ஒண்ணுமே இல்லை. அப்ப எதால பெருக்க போறோம் சாமி?
எக்ஸ்.
அப்ப பிளஸ் 11 எக்ஸ். இங்க என்ன பண்றோம்? அப்படியே எடுத்து ஓகேவா? இங்கே பிளஸ், இங்கே பிளஸ், பிளஸ் இன்ட்டு பிளஸ் 11 2 22, ஒரு 0 எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டோம், முடிஞ்சிச்சு. எக்ஸ் எக்ஸ் மொதல் நம்பரு இதை எடுத்து மொதல் நம்பரை பெருக்கி மொதல் நம்பர்ல போடுறோம். பிளஸ் இன்ட்டு பிளஸ் 11 11 எவ்வளோ சாமி?
பிளஸ். 121.
X into X
X square.
X into X
X square.
ரெண்டு நம்பர் வரைக்கும் நீட்டாக கோடி அடிக்கிறோம்.
வகுத்தல் என்பது
தொடர் கழித்தலின் சுருக்கம்.
பிளஸ்ஸா இருந்தா பிளஸ்ஸா இருந்தா பிளஸ் 220 எக்ஸ்ல இருந்து மைனஸ் 220 எக்ஸ் நீங்கன்னா இங்க பிளஸ் 361 எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்க மைனஸ் 121 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது.
மைனஸ். மைனஸ். 0.
குறிகள் வேற மாதிரி இருந்தா பெரிய எண்ணத்தை சின்ன எண்ணை கழிச்சிட்டு
பெரிய எண்ணோட குறிய போடணும்.
பொதுவா இருக்கக்கூடிய மாறி என்னதான் சாமி?
X square.
1ல இருந்து 1 நீங்கன்னா 6ல இருந்து 2 நீங்கன்னா 3ல இருந்து 1 நீங்கன்னா பெரியனுடைய குறி எத்தனை நம்பர் இறக்கணும் சொல்லலாம்?
0. 4. 2. பிளஸ். ரெண்டு number.
B X Cube தானப்பா?
X square.
Cube plus
A X.
ரெண்டு நம்பரை இறக்கிட்டு ஈவ ரெண்டால பெருக்கிறோம். ஏற்கனவே இங்க ரெண்டு போட்டோம். அப்ப என்ன சாமி போட்டு போறீங்க? 5 2 இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம்.
20.
20 பிளஸ் ரெண்டால பெருக்கிறோம். 11 ரெண்டு
எக்ஸ்.
ஈவ ரெண்டால பெருக்கிறோம். மறக்காது. இங்க என்ன குறி இருக்கு? அப்ப என்ன குறி போட போறோம்? பிளஸ். இங்க என்ன பண்ணிக்கிறோம்? பிளஸ் போட்டுக்கிறோம். நான் அப்புறமா கூட போட்டுக்கோங்க. 240. ஒரு முட்டைக்கு ஒரு முட்டை இருக்குது. ரெண்டாம் வாய்ப்பாடு 24 வரணும். பாதியை பிரிக்கணும் தானே? எத்தனை ரெண்டு 24? 10 ரெண்டு 20, 11 ரெண்டு 22, 12 ரெண்டு அப்போ 12 ரெண்டு 24.
24.
என்ன சாமி வந்துச்சு? 240. இங்க வெறும் நம்பர் தான் இருக்குது, இங்க ஒண்ணுமே இல்லை. ஆனா இங்க என்ன இருக்குது?
X square.
அப்ப என்ன பண்றோம்? இந்த எக்ஸ் ஸ்கொயர் எடுத்து அப்படியே போட்டுறோம்.
போடணும்.
அப்ப இங்க என்ன வந்துரும்? எக்ஸ் ஸ்கொயர் வந்துருமா சாமி? பிளஸ் மொதல் நம்பர் பெருக்கி மொதல் நம்பருக்கு மேல இருக்கணும். புதுசா நம்பர் போடுது. இங்க பிளஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸா? 12 பெருக்கல் 22. 12ஐயும் 22ஐயும் பெருக்கிறோம். பெருக்கலாமா? ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு பாக்ஸ் குறுக்க குறுக்க பெருங்க.
4. 2.
ஓ ரெண்டு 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 கூட நாலு கூட்டினா 260.
2. 4. 6. 4.
ஸோ 264. எக்ஸையும் எக்ஸ் ஸ்கொயரையும் பெருக்குனா எக்ஸின் அடுக்கு 3.
3.
கொஞ்சம் தள்ளி தான் போட்டுக்கணும் போல இருக்குது. கொஞ்சம் இடம் விட்டு போடுங்க நீங்கள். ஆமாம் தானேப்பா? இங்க எந்த நம்பர் நம்ம புதுசாக போடுறோம்? பிளஸ் 12 எக்ஸ் ஸ்கொயர். இதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாமா? பிளஸ் 12
எக்ஸ் ஸ்கொயர்.
இப்போ பிளஸ் இன்ட்டு பிளஸ் 12 12 144.
பிளஸ். 44.
எக்ஸ் ஸ்கொயரையும் எக்ஸ் ஸ்கொயரையும் பெருக்குனா எக்ஸ் அடுக்கு போட்டுட்டோம். முழு வர்க்கம் எண்ணிலாம் மீதி என்னதுப்பா?
0.
This
implies
பிக்கு நேரா என்ன இருக்குது? ஏக்கு நேரா என்ன இருக்குது? எக்ஸ் கியூபுக்கு எக்ஸ் கியூப் இருக்குது, பிளஸுக்கு பிளஸ் இருக்கு. பிக்கு பதிலாக என்ன இருக்குப்பா?
264.
வாயை திறக்க மாட்டீங்க.
எக்ஸ் பவர் 4க்கு எக்ஸ் பவர் 4 இருக்குது. ப்ளஸ்ஸுக்கு பதிலாக ப்ளஸ் இருக்குது. ஏவுக்கு பதிலாக என்ன இருக்குது?
144.
144. அவ்வளோதான் சார். இங்கே தான் கொஞ்சம் இது பண்ணுவீங்க. எங்க அந்த நம்பர் போட்டதை இந்த என்ன நம்பர் புதுசாக போகிறோமோ அந்த நம்பர் இங்கே இருக்கணும், அவ்வளோதான். மொதல் நம்பரில் 10 இருக்குது, 10 இருக்குது. இங்கே 11 எக்ஸ் இருந்தால் அங்கே என்ன இருக்கணும்? 11 எக்ஸ் குறியோட சேர்த்து. மூணாவது ஸ்டெப்பில் ப்ளஸ் 12 எக்ஸ் கியூப்னா அங்கே என்ன இருக்கணும்? ப்ளஸ் 12 எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும். ஓகே சாமி, அண்டர்ஸ்டாண்ட்? இன்னும் ரெண்டே ரெண்டு கணக்கு தான் இருக்குது. ரெண்டு கணக்கு முடிச்சுட்டு அப்புறம் சொல்லுப்பா.
இருங்க மிஸ். X power 4 minus 60 x power cube plus 61 x power square minus mx plus n.
Okay, ஒன்று பவர் சொல்லணும், இல்லைன்னா கியூபு இல்லைன்னா ஸ்கொயர்னு சொல்லணும். பவரையும் கியூபையும் ஒன்றா சேர்த்து சொல்லக்கூடாது. சரியா? திருப்பி படிங்க பார்க்கலாம்.
36 x power cube
Cuba?
4 minus
60 X cube.
Plus 61 x cube
cube அத
square minus mx plus n.
சரி, நம்பிக்கை உனக்கே வரணும். ஓகேம்மா. கொடுக்கப்பட்ட பல்லுறுப்பு கோவை ஒரு முழு வர்க்கம் எனில் எதனுடைய மதிப்பு கேட்குறாங்க?
MX.
MX plus என்ன?
எம்மினோட மதிப்பு.
M மற்றும் இன் மதிப்புகளை ரொம்ப கஷ்டம்டா எப்பா.
என் காண்க.
சரி, கொடுக்கப்பட்ட பல்லுறுப்பு கோவையான திட்டவடி இருக்கான்னு பார்க்கலாம். திட்டவடி இருக்குது அப்படின்னு சொன்னா மாறினுடைய அடுக்குகள் ஒன்று ஏறு வரிசையில் இருக்கும், இல்லைன்னா இப்போ ஏறு வரிசை இருக்கா இறங்கு வரிசை இருக்கான்னு செக் பண்ணிடலாம்.
இறங்கு வரிசை.
எக்ஸ் அடுக்கு 4, எக்ஸ் அடுக்கு 3, எக்ஸ் அடுக்கு 2, எக்ஸ் அடுக்கு 1, எக்ஸ் அடுக்கு anything power of 0 equal to ஓர் என் முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம தேவைப்பட வேண்டிய மதிப்பு முதல்ல இருக்குதா கடைசியில் இருக்கான்னு பார்க்குறோம். எனக்கு எதனுடைய மதிப்பு தேவை? எம்மனுடைய மதிப்பும் என்னுடைய மதிப்பும் தேவை. முதல்ல இருக்கா பின்னாடி இருக்குதா? அப்ப அப்படியே நம்ம இறங்கு வரிசையிலே விட்டுறலாம். சப்போஸ் முன்னாடி இருந்துச்சுன்னா எந்த வரிசையில் அதை எழுதிடணும்? ஏறு வரிசையில எழுதணும். அப்ப கொடுக்கப்பட்ட பல்லுறுப்பு கோவை சரியா தான் இருக்கு. நான் சரியா அப்படியே எழுதிக்கிறேன். 36 எக்ஸ் அடுக்கு 4
மைனஸ் 60 எக்ஸ் கியூப் plus 61 X அடுக்கு 2 மைனஸ் எம்எக்ஸ் பிளஸ் என்.
3 நீள் வகுத்தல் முறையில போட போறோம். முதல்ல இருக்கக்கூடிய எண்ணை மட்டும் பாருங்க. 36. 36 எதனுடைய ஸ்கொயரு? அப்ப 6 ஸ்கொயர் 6. 6 ஆர் நம்பருக்கு நம்பரை போட்டாச்சு.
36.
எக்ஸின் அடுக்கு 4 பாதியா பிரிங்க.
எக்ஸின் அடுக்கு 2.
எக்ஸின் அடுக்கு ஸோ இங்க என்ன பண்ண போறோம்?
2.
எக்ஸின் அடுக்கு 6 ஆர் 36, எக்ஸின் அடுக்கு 2, எக்ஸின் அடுக்கு 2 பெருக்கினா எக்ஸின் அடுக்கு எத்தனை நம்பர் வரைக்கும் கோடு கிழிக்க போறோம்?
2. 4.
கிழித்துக்கலாம். வகுத்தல் என்பது
கழித்தலின்.
ப்ளஸ்ஸா இருந்தா பிளஸ் 36 எக்ஸ் பவர் 4 மைனஸ் 36 எக்ஸ் பவர் 4 0.
0.
அப்படியே நம்பர் இறக்கலாம் குறியோட சேர்த்து.
ரெண்டு நம்பரை இறக்கிட்டு ஈவை ரெண்டால பெருக்கணும். மறந்துடுவீங்க, அதனால ரெண்டு இங்க மேல போட்டுக்கோ. ஆறு ரெண்டு என்ன இருக்குது?
12. 12 X square.
12 இப்போ எத்தனை வாய்ப்பாடு எனக்கு தேவை?
X square. 12 வாய்ப்பாடு.
12 வாய்ப்பாடு தேவை. ஈவை நான் என்ன பண்ணிட்டேன்? மறந்துட்டேன். இங்க என்ன குறி இருக்குது?
மைனஸ்.
மைனஸ் நானு போட்டுக்கிறேன். இங்க 60 இருக்குது, இங்க 12 இருக்குது. எத்தனை 12 60? ஐ 12 5 போடுறேன்.
60.
இங்க எக்ஸின் அடுக்கு 2 இருக்குது, இங்க எக்ஸின் அடுக்கு 3. பழைசா மறந்து விட்டுறணும். அப்ப எக்ஸின் அடுக்கு 2 இருக்கு, எக்ஸின் அடுக்கு 3. எத்தனை குறைவா இருக்குது?
1.
என்ன ஒண்ணு குறைவா இருக்கு?
எக்ஸின் அடுக்கு 1.
எக்ஸின் அடுக்கு ஓகே, இப்போ இங்க என்ன நம்பர் போடணும் அதே நம்பர் இங்க எடுத்து போடுங்க.
1.
பெருக்கிட்டு அதுக்கப்புறம் போடுகிறேன். Plus into, sorry, minus into plus ஐ 12 எக்ஸின் அடுக்கு 2, எக்ஸின் அடுக்கு 1 பெருக்கினா எக்ஸின் அடுக்கு இங்க என்ன போடணும் அது இங்க எடுத்து அப்படியே போட்டுக்கணும்.
minus. 60 எக்ஸ் 3.
ரெண்டாவது நம்பர் இங்க ரெண்டாவது நம்பரா இருக்கும். Minus into minus ING X into X அப்படியே ரெண்டு நம்பர் வரைக்கும் கோடு போடுங்க.
25. X square.
வகுத்தல் என்பது மைனஸா இருந்தா பிளஸ்ஸா இருந்தா 60 மைனஸ் 60 எக்ஸ் கியூப் பிளஸ் 60 X cube 0. Plus 61 minus 25. இங்க ஒன்று அப்படியே கிடக்கட்டும். 60 ரூபாயிலேருந்து 25 ரூபாய் போயிடுச்சா மீதி எவ்வளோ? 60 ரூபாயிலேருந்து 20 ரூபாய் நீங்கன்னா எவ்வளோ?
40 ரூபாய்.
40 ரூபாய். 40 ரூபாயிலேருந்து 5 ரூபாய் போயிடுச்சுன்னா எவ்வளோ?
35.
35. ஒரு ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. 36.
6.
36 எக்ஸ் அடுக்கு என்ன 36?
2. பிளஸ் 36.
எத்தனை நம்பர் இறக்கணும்?
ரெண்டு நம்பர்.
மைனஸ் எம்எக்ஸ் நேரா இருக்கு, இங்க பிளஸ் என் நேரா இறக்கணும். இப்போ ஈவ ரெண்டால பெருக்கணும். பெருக்கிட்டு மறந்துடு. ஏற்கனவே இங்க ரெண்டு போட்டேன், இங்க ரெண்டு போட்டுக்கலாமா? ஆறு ரெண்டு
12. 12 எக்ஸ் ஸ்கொயர்.
மைனஸ் ஐ ரெண்டு 10
மைனஸ் 10 எக்ஸ். எக்ஸ்.
இப்போ இங்க என்ன குறி இருக்கு? அப்ப என்ன குறி போடுறோம்?
பிளஸ்.
இங்க 36, இங்க 12 போட சொல்லிட்டேன். ஒரு 12 12, ரெண்டு 12 24, மூணு 12 அப்ப என்ன போடுறோம்?
36.
3.
3.
போட்ட நம்பரை எடுத்து பெருக்கி பார்க்குறோம். மூணு 12 30
6.
நான் எப்பயே சொல்றேன், எக்ஸ் ஸ்கொயர் வந்துச்சு, எக்ஸ் வந்துச்சு, அப்புறம் தனி உறுப்பு எக்ஸ் அடுக்கு ஒண்ணுமே வராது. அதாவது எக்ஸ் அடுக்கு 0ன்னு சொல்றோம். அப்போ இங்க எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்கு, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? மூணு மட்டும் போட்டா போதும். பிளஸ் இங்க என்ன இருக்கு?
மைனஸ்.
ரெண்டாவது நம்பருக்கு நேரம் ரெண்டாவது நம்பர் போறோம். சாரி, எக்ஸ் பெருக்காத விட்டோம், எக்ஸ் ஸ்கொயர்னு போடணும். 3 into 12 X square 36 X square. Plus into minus minus.
Minus.
3 into 10 X மூணு 10 எக்ஸா?
30 X. 30 எக்ஸ்.
இங்க பிளஸ் 3 போட்டா இங்க என்ன பண்ணோம்?
பிளஸ் 3.
Plus into plus மூணு மூணு வகுத்தல் என்பது
plus. 9. தொடர் கழித்தலின் சுருக்கம்.
அதனாலதான் இந்த கொடுக்கப்பட்ட கோவையானது முழு வர்க்கம் எனில் மீதி This implies, அவங்களே முழு ஒரு ஏபிசிடி எதனா உனக்கு கொடுத்துட்டாங்க, எம்என் எதனா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா மீதி இங்க ஜீரோன்னு போட்டுக்கோங்க.
0.
This implies m equal to மைனஸ்க்கு பதிலாக மைனஸ் இருக்கு, நோ இஷ்யூஸ். மைனஸ்க்கு பதிலாக மைனஸ் இருக்கு, ஓகே. குறிகள் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு. எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் இருக்கு, எம்முக்கு பதிலாக என்ன இருக்குது?
30.
என் ஈக்குவல் டு ப்ளஸ்ஸுக்கு பதிலாக ப்ளஸ் இருக்கு, என்னுக்கு பதிலாக என்ன இருக்குது? இப்போ குறிய மாத்துக்கோங்க. ப்ளஸ்ஸாக இருந்தா ப்ளஸ்ஸாக இருந்தா மைனஸாக இருந்தா இங்கே ப்ளஸ்ஸாக இருந்தா மைனஸ், மைனஸாக இருந்தா ப்ளஸ், ப்ளஸ்ஸாக இருந்தா எல்லாம் என்ன ஆயிடுச்சு? கேன்சல். இந்த மாதிரி போட்டால் தான் கேன்சல் ஆகும். நீங்கள் இது மாதிரி போடும்போது என்ன பண்ணக்கூடாது? கேன்சல் பண்ண கூடாது. ஏன்னா மதிப்பு மட்டும் தான் நான் கண்டுபிடிக்கணும். இந்த குறி போட்டதுக்கு அப்புறமா எடுத்து எழுதுனீங்கன்னா தப்பா போயிடும். குறி போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணினா எடுத்து எழுதணும். அப்ப இந்த பல்லுறுப்பு கோவையானது முழு வர்க்கம் எனில் மீதி ஜீரோ ஆயிடும். அப்ப மீதி ஜீரோ ஆயிடுச்சா அது இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ரெண்டு உறுப்பு என்ன பண்ண சொல்லுவாங்க? நம்மளை கண்டுபிடிக்க அண்டர்ஸ்டாண்ட்?
சொல்லுவாங்க. Yes ma'am.
இன்னும் ஒரே கணக்கு போயிடலாமா? ஸ்டார்ட் பண்ணலாம்.
X power 4 minus 8x cube plus mx square plus nx plus 16.
ஒரு முழு வர்க்கம் எனில் m மற்றும் n இன் மதிப்புகளை பா, எவ்வளோ பா வாய்ஸ் அடடடடடடா.
காண்க.
சரி, முதலில் கொடுக்கப்பட்ட பல்லுறுப்பு கோவையானது திட்ட வடிவில் இருக்குதான்னு செக் பண்ணிடலாமா? எக்ஸின் அடுக்கு 4, எக்ஸின் அடுக்கு 3, எக்ஸின் அடுக்கு 2, எக்ஸின் அடுக்கு 1, எக்ஸின் அடுக்கு 0. ஸோ கொடுக்கப்பட்ட சமன்பாடு திட்ட வடிவில் தான் நான் கண்டுபிடிக்க வேண்டிய மதிப்பு எங்க இருக்குன்னு பார்க்குறோம்.
இருக்கு.
முன்னாடி இருக்கா, பின்னாடி இருக்கா, நடுவில் இருக்கான்னு பார்க்குறோம். எல்லாம் தான் இருக்குது. சென்டருக்கு சென்டர் கூட கிடையாது. இந்த பக்கம் ரெண்டு நம்பர் போயிடுச்சு, அந்த பக்கம் ஒரு நம்பர் தான் இருக்குது. ஸோ கடைசிக்கும் முன்னாடி இருக்குது. அப்போ நம்ம எந்த வரிசையில் தான் எடுத்துக்க போகிறோம்? இறங்கு வரிசையில் தான். ஸோ கொடுக்கப்பட்ட பல்லுறுப்பு கோவையை இறங்கு வரிசையில் எடுத்துக்கலாம். எக்ஸின் அடுக்கு 4 ப்ளஸ் ஆன்சர் எதில் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிச்சு. எக்ஸின் அடுக்கு 4 தான் வரப்போகுது ஆன்சரு. எக்ஸ் ஸ்கொயர்ல வரப்போகுது. 16 இருக்குது. அப்போ அடுத்தது என்ன வரப்போகுது நம்பரு?
4.
அது ப்ளஸ் நாலா மைனஸ் நாலான்னு அடுத்தது இங்க மைனஸ் 8 இருக்கு.
தெரியாது.
அப்போ ரெண்டாவது நம்பர் என்ன தான் வரப்போகுது? மைனஸ். குறி வந்து மைனஸ். எக்ஸ் ஸ்கொயர் தான். அது ரெண்டால பெருக்குனா என்னது? ஓ ரெண்டு ரெண்டு.
ரெண்டு.
அப்போ எத்தனை இப்ப தெரிஞ்சா போதும்?
ரெண்டாம் வாய்ப்பாடு.
ரெண்டாம். இப்போ எத்தனை ரெண்டு? எட்டு.
4 2 8.
அப்ப அடுத்த நம்பர் இங்க எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 எக்ஸ் பிளஸ் நாலா மைனஸ் நாலா நமக்கு
தெரியாது.
இப்போ இதுதான் போட போறோம். போடலாமா? எக்ஸின் அடுக்கு நாலு பாதியா பிரிச்சா தான் வரப்போகுது?
X square.
அதாவது முன்னாடி ஒண்ணுக்கு நாங்க என்ன தான் போட போறோம்?
1.
எந்த ஒரு ரெண்டையும் ஒன்னால பெருக்குனா ஸோ எக்ஸின் அடுக்கு ரெண்டு, எக்ஸின் அடுக்கு ரெண்டு, எக்ஸின் அடுக்கு ரெண்டையும் பெருக்குனா எக்ஸின் அடுக்கு ரெண்டு நம்பர் வரைக்கும் கோடு வைக்கிறோம்.
அதே எண். 4.
வகுத்தல் என்பது தொடர் கழித்தலின் ஒரு எக்ஸ் பவர் ஃபோர்ல இருந்து ஒரு எக்ஸ் பவர் ஃபோர் நீங்கிச்சுன்னா இங்க இறக்குறோம்.
சுருக்கம். 0.
Minus
8 x cube plus mx square.
நேர் நேராக கரெக்டாக இருக்கணும். ரெண்டு நம்பரை இறக்கிட்டு ஈவ ரெண்டால பெருக்கிறேன். முன்னாடி ரெண்டை போட்டுக்கிறேன். ஓ ரெண்டு ரெண்டு
2. எக்ஸ் ஸ்கொயர்.
மறந்துடுறேன். குறிய பாக்குறேங்க. என்ன இருக்குது?
மைனஸ். எத்தனை வாய்ப்பாடு?
ரெண்டாம் வாய்ப்பாடு.
ஸோ மைனஸுக்கு மைனஸ் இங்கே வந்துடுச்சு. என்ன இங்கே ரெண்டுக்கு பதிலாக அங்கே என்ன இருக்கு?
எட்டு.
ஸோ பெருக்கி தான் போடணும். எத்தனை ரெண்டு எட்டு?
நாலு ரெண்டு எட்டு.
இங்கே எக்ஸ் அடுக்கு மூணு இருக்குது, இங்கே எக்ஸ் அடுக்கு ரெண்டு இருக்குது. அப்போ என்ன வரணும்? எக்ஸ் அடுக்கு அப்போ மைனஸ் எட்டு எக்ஸ் அடுக்கு மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் நாலு ரெண்டு எட்டு எக்ஸ் அடுக்கு ரெண்டையும் எக்ஸ் அடுக்கு ஒன்றையும் பெருக்கினா எக்ஸ் அடுக்கு இங்கே மைனஸ் நாலு எக்ஸ் போட்டால் இங்கே என்ன தான் இருக்கணும்?
மூணு. மைனஸ் நாலு எக்ஸ்.
இப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் நாங்கன்னா X.
பிளஸ். 16 X. X square.
எத்தனை நம்பர் வரைக்கும் கோடு போகணும்?
ரெண்டு நம்பர் வரைக்கும்.
கோடு இழுத்துடுங்க. வகுத்தல் என்பது
தொடர் கழித்தலின் சுருக்கம்.
மைனஸ் மைனஸா இருந்தா பிளஸ்ஸா இருந்தா மைனஸ் எட்டு எக்ஸ் கியூப் பிளஸ் எட்டு எக்ஸ் கியூப் சரி, உங்க பாரு சாமி, இது ஒரு கெழு, அது என்ன கெழுன்னு தெரியல.
பிளஸ். மைனஸ். ஜீரோ.
ஸோ ஒரு கெழுவிலிருந்து 16 என்னால் என்ன பண்ண முடியாது? டைரக்டாக நீக்க மிஸ் எம் 16 அப்படின்னு சொல்லிட்டு போடக்கூடாது.
முடியாது.
அப்போ இந்த என்ன கெழுன்னு எனக்கு தெரியல. எம்மனுடைய மதிப்பு எனக்கு 16 என்ன பண்ணணும்?
தெரியல. கழிக்கணும்.
பொதுவாக இருக்கக்கூடிய மாறி என்னது?
X square.
ரெண்டு டேர்ம் இருக்குது, அதனால பொதுவாக என்ன பண்ணோம்? பிராக்கெட் போட்டு எக்ஸ் ஸ்கொயர். அண்டர்ஸ்டாண்ட்? எத்தனை நம்பர் இறக்கணும்?
ரெண்டு நம்பர்.
அப்போ சொல்லுங்க, பிளஸ்
என்எக்ஸ் பிளஸ் 16.
பிளஸ் என்ன குறி தான் இருக்குது?
16. பிளஸ்.
பிளஸ். அப்ப என்ன குறி போட்டுக்கலாம்? ஈஸியா சொல்லுங்க. அங்க பிளஸ் இருக்கு. குறி போறதுக்கு முன்னாடி ரெண்டு நம்பர் இறக்கணும். ஈவ ரெண்டால இங்க ரெண்டுன்னு போட்டு இங்க என்னன்னு போட்டுங்க.
பெருக்கணும். ரெண்டு.
அப்படியே இவ்வளோ ஸ்லோவா சொல்றீங்க. ஓ ரெண்டு ரெண்டு மைனஸ் நாலு ரெண்டு எட்டு எக்ஸ்.
ரெண்டு. எக்ஸ் ஸ்கொயர். எட்டு எக்ஸ்.
ஓகே சாமி, இங்க என்ன குறி இருக்கு? அப்ப என்ன போடுங்க இங்க?
பிளஸ்.
பிளஸ். இங்க எனக்கு எதை பெருக்குனா எம் மைனஸ் 16ன்னு எனக்கு தெரியாது. ஆனா கடைசி நம்பர் என்னன்னு பாருங்க.
16.
16 எதனுடைய ஸ்கொயர்?
நாலு ஸ்கொயர்.
அப்ப என்ன போடுறீங்க?
நாலு.
அங்க பிளஸ் நாலு போட்டா இங்க என்ன பண்ணோம்?
பிளஸ் நாலு.
புதுசா போட்ட புது நம்பரை எடுத்து மொதல் நம்பர் பெருக்கி மொதல் நம்பருக்கு நேரா போடுங்க. ரெண்டாவது நம்பரை எடுத்து ரெண்டாவது நம்பர் புது நம்பரு ரெண்டாவது நம்பர் பெருக்கி ரெண்டாவது நம்பருக்கு நேரா, புது நம்பரு கடைசி நம்பரை பெருக்கி கடைசி நம்பருக்கு நேரா போடணும். ஓகே, இப்போ பிளஸ் இன்ட்டு பிளஸ் தான் சாமி வரும்.
பிளஸ்.
இங்க நம்பர் தான் இருக்கு. நாலு ரெண்டு நம்பருக்கு நேரா நம்பர் போடுங்க.
எட்டு.
இது எம்முக்கு நேரா போடக்கூடாது. எட்டுக்கு நம்பருக்கு நேரா 16, 16க்கு நேரா எட்டை போட்டாச்சு. எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் என்ன சாமி?
X square.
X into X இதுக்கு நேரா எம்ன்ற ஒன்று எனக்கு இல்லை.
X square.
அடுத்தது பிளஸ் இன்ட்டு மைனஸ்
மைனஸ்.
எட்னா
32.
32.
X.
Plus into plus நாங்கன்னா முழு வர்க்கம் எனில் மீதி என்ன வந்துடும்?
plus. 16. ஜீரோ.
This implies, this நான் என்ன சொன்னேன்? இது மாதிரி முழு வர்க்கம் சொல்லிட்டாங்கன்னா மீதி ஜீரோன்னு போட்டுருங்க. குறிய மாற்ற கூடாது. ஃபர்ஸ்ட் குறிய மாத்தாம போடணும். ஃபர்ஸ்ட் குறி என்ன பண்ணும் சாமி?
மாத்தாம போடணும்.
இப்போ எக்ஸ் ஸ்கொயருக்கு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இங்க என்ன இருக்கு பாருங்க. எம் மைனஸ் 16க்கு பதிலா என்ன இருக்கு?
என்ன எட்டு?
ப்ளஸ் 8.
சொல்ல மாட்டேங்கிறீங்க. எம் எக்ஸ் ஸ்கொயருக்கு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு சாமி. எம் மைனஸ் 16க்கு பதிலாக என்ன இருக்கு?
8.
ப்ளஸ் 8 இருக்கு. என்னுக்கு நேரா ப்ளஸ்ஸுக்கு பதிலாக அங்க என்ன இருக்கு?
மைனஸ்.
ஸோ மைனஸ் போட்டுக்கிறோம். குறி கரெக்டாக போட்டுக்கணும். சப்போஸ் இங்கே மைனஸ் இங்கே ப்ளஸ் ஆச்சுன்னா தான் போடணும்? மைனஸ். ஓகே, எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் இருக்கு. என்னுக்கு பதிலாக என்ன இருக்கு? 32. நான் 32.
மைனஸ் 32.
என்னுடைய மதிப்பு எனக்கு தேவை. எம் இங்கே வச்சுக்கோங்க. எங்கன்னா எட்டு இருக்கு? மைனஸ் 16 சமக்குறிக்கு அந்த பக்கமா போனா, so m equal to plus 8 plus 16 சேர்த்தா ப்ளஸ். ஸோ எம்னுடைய மதிப்பு 24 ப்ளஸ் 24, என்னுடைய மதிப்பு மைனஸ் 32. அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ இந்த 10 கணக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. ஆனால் உங்களுக்கு தெரிய வேண்டிய வாய்ப்பாடு, இந்த 10 கணக்குலையும் உச்சபட்சமாக எத்தனை வாய்ப்பாடு இருக்குன்னா 22ஆம் வாய்ப்பாடு தான். இந்த 22ஆம் வாய்ப்பாடுனா ரொம்ப ஈஸியாக போடலாம். 20 ரூபாய் கணக்கு வச்சு போட்டுட்டு போயிட்டு, ஸோ போட்டு போட்டு பார்க்க பார்க்க, ஸ்லேட்டை போட்டு போட்டு பார்க்க பார்க்க உங்களால் என்ன பண்ணிட முடியும்? அந்த கணக்கில் 5 மார்க்கு எடுத்துட ஆனால் முதல்ல உங்களை நீங்கள் நம்பணும்.
முடியும்.
எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு நம்பணும். தெரியும் நம்பிட்டு போட்டு பார்க்காம போய் எக்ஸாமில் உட்காரக்கூடாது. சரி சாமி, குரூப் எக்ஸாமில் போட்டாலும் இது எப்படி போடணும் ஈஸியாக அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு கணக்கு போடும்போது சொல்லியாச்சு. அது பிறகு போடுங்க. ஒன் வேர்டில் இதே டைப்பில் கொடுத்தாலும் கரெக்டாக ஈவ ரெண்டால் பெருக்கிடுங்க. அதை எதால் பெருக்குனா அந்த நம்பர் கிடைக்குதுன்னு போட்டு பெருக்கி போட்டால் ஆன்சரு ஓகே. Thank you.